ஹலோ குட்டீஸ், உங்களுக்கு கதை கேட்குறதுனா ரொம்ப பிடிக்குமா? அதுவும் அனிமல்ஸ் கதைனா ரொம்ப ரொம்ப பிடிக்குமா? அப்போது உங்களுக்காக இன்னைக்கான ஒரு கதையோட தான் நான் வந்திருக்கேன். ஆனால் அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலில் போடுற வீடியோஸை பார்க்குறதோட மட்டும் நிறுத்திக்காமல் எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இன்ட்ரெஸ்டிங்கான அனிமல்ஸ் கதையெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க கதைக்குள்ளே போகலாம். அது ஒரு அடர்ந்த காடு. அந்த காட்டுக்குள்ளே யானை, புலி, மான், வரிக்குதிரை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மிருகங்கள் வாழ்ந்துட்டு வந்துதாம். எல்லா மிருகங்களும் ஒரு மிருகத்தை பார்த்தா ரொம்பவும் பயப்படுமா. ஆனால் ஒரே ஒரு விலங்கு மட்டும் அந்த மிருகத்தை பார்த்து பயப்படாமல் ரொம்பவும் சுட்டித்தனமாக திரிஞ்சிட்டு இருக்குமா. யார் என்ன சொன்னாலும் கேட்காம சுட்டியாக திரிஞ்சிட்டு இருக்க அந்த நாட்டியான குட்டி புள்ளிமான் ஒரு நாள் என்ன பண்ணுச்சான், எதுக்காக இந்த மிருகத்தை பார்த்து எல்லாரும் இப்படி பயப்படுறாங்கன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அந்த மிருகத்தை பார்த்து வம்பிழுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த குட்டி புள்ளிமான் அந்த பயங்கரமான மிருகத்துக்கிட்ட போணுச்சாம். இந்த சிங்கத்தை பார்த்து ஏன் தான் எல்லாரும் இப்படி பயந்து சாகுறாங்களோ தெரியல அப்படின்னு சொல்லிக்கிட்டே சிங்கம் வசிக்கிற குகை கிட்ட இந்த புள்ளிமான் போணுச்சாம். சிங்கம் ரொம்பவுமே பசியோட குகைக்குள்ள படுத்துட்டு இருந்ததாம். எப்படா இரை தன்னை தேடி வரும் அப்படின்னு சொல்லி காத்துக்கிட்டு இருந்த சோம்பேறி சிங்கத்துக்கு தன்னை தானே இரையா கொடுக்கறதுக்காக இந்த மான்குட்டி சிங்கத்தோட குகை கிட்ட போணுச்சாம். என்னதான் தைரியமா இருந்தாலும் சிங்கத்தோட குகையை நெருங்க நெருங்க மான்குட்டிக்கு கொஞ்சம் நடுக்க வர ஆரம்பிச்சுச்சாம். சிங்கம் அதோட குகையில தான் இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த மான்குட்டி சில வேலைகளை செஞ்சுச்சாம். சிங்கமும் மான்குட்டி வர்றதை பார்த்துட்டு தான் இங்க இருக்கிறதா காட்டிக்க கூடாது அப்படின்னு சொல்லி சிங்கமும் பதுங்க ஆரம்பிச்சுதான். அப்பதான் அந்த மான்குட்டி குகைக்குள்ள வந்து தன்னைத்தானே இரையா கொடுக்கும் அப்படின்னு சிங்கமும் பிளான் பண்ணிச்சான். சிங்கத்தோட பிளான்ல இருந்து மான்குட்டி எப்படி தப்பிச்சுச்சு அப்படின்னு அடுத்த ஸ்டோரியில பார்க்கலாம்.